வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். இந்த காணொளி எதுக்கு அப்படின்னா, ஒரு புத்தகத்தை பற்றிய ஒரு சின்ன அறிமுகம் தான். இந்த புத்தகத்தோட பேரு எந்தையும் தாயும். இந்த புத்தகத்தோடைய ஆசிரியர் யார் அப்படின்னா, தொகுப்பாசிரியர், ஆக்கம் தொகுப்பு வந்து முனைவர் ஆ அமுல்ராஜ் அவர்கள் தான். அவர்களுடைய கல்விளக்கு பதிப்பகம் சார்பாக வெளியிடப்பட்டுள்ளது. புத்தகத்தோட விலை இரநூறு ரூபாய். இந்த புத்தகத்தை நீங்க அவசியம் வாங்கி வாசிக்கணும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, புத்தகம் முழுக்க அப்பாவை பற்றிய கவிதைகளும் கட்டுரை தொகுப்புகளும் அடங்கியுள்ளது. அதை விட மிக சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, இருபத்தி ஒரு எழுத்தாளர்கள், இலக்கிய ஆளுமைகள் இந்த புத்தகத்துல அப்பாவை பற்றிய கவிதைகளாகவும் கட்டுரை தொகுப்புகளாகவும் எழுதியிருக்காங்க. அஹ் தா பழமலையா, கண்மணி குணசேகரன், அஹ் கவிஞர் பச்சையப்பன், கவிஞர் செஞ்சி தமிழினன், கவிஞர் இயற்கை, அஹ் கவிஞர் கோ நடராஜன், அஹ் ஜா விநாயகமூர்த்தி, அஹ் ஆசு ஐயா, இப்படி நிறைய எழுத்தாளுமைகள் கொண்டவர்கள் அப்பாவை பற்றிய அஹ், நினைவுகளை கவிதைகளாகவும் அஹ், கட்டுரை தொகுப்பாகவும் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. இதுதான் இந்த புத்தகத்தோட மிகப்பெரிய சிறப்பாக நான் பார்க்குறேன். அவசியம் இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி வாசிங்க. கல்விளக்கு பதிப்பகம் வெளியிட்டிருக்கு. இந்த புத்தகத்தோட விலை இரநூறுபா தான். வாங்கி வாசிங்க. அஹ், இருந்த அப்பாவை கொண்டாடுங்கள், இழந்த அப்பாவை அஹ், நினைவில் கொண்டாடுங்கள், வணங்குங்கள். நன்றி, வணக்கம். எந்தையும் தாயும்.